Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Viduthalai part 2. இது ஒரு பீரியட் கிரைம் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கண்டினியூட்டி தான். விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட்டோட எண்டில் சூரி விஜய் சேதுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி டீமை வச்சு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ விஜய் சேதுபதியை அரெஸ்ட் பண்ணதோட அந்த படம் முடியும். அதோட கண்டினியூட்டியாக விஜய் சேதுபதியை கூட்டிகிட்டு வந்து அவங்களோட கேம்பில் வச்சு இன்ட்ராகேஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஜிவிஎம் தான் இன்ட்ராகேஷன் பண்ணுவார். பேரலாக இவர் அரெஸ்ட்டை பேஸ் பண்ணி டாப் லெவலில் சில பாலிடிக்ஸ் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு விஜய் சேதுபதியை அவங்க ஜீப்பில் ஏற்றி கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போகிற வழியில் விஜய் சேதுபதி அவரோட ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிப்பார். அவரோட ஃப்ளாஷ்பேக் என்ன, ஃப்ளாஷ்பேக் அப்புறம் கரண்ட்டில் விஜய் சேதுபதி அவரை சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் என்னென்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Viduthalai part 2. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை என்னால் முடிஞ்ச அளவு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. எல்லாரும் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன். குறிப்பாக சொல்லணும்னா விஜய் சேதுபதி அவரோட பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அந்த வாத்தியாருங்கிற கேரக்டராகவே வாழ்ந்திருந்தான்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா வேல்ராஜ் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு, செம சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு எடிட்டிங் ஆர் ராமர் பண்ணியிருக்காரு, நல்லா தான் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் படத்தோட லென்த்தை குறைச்சிருக்கலாம். அடுத்ததான் இந்த படத்துக்கு மியூசிக் இசைஞானி இளையராஜா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. இருந்தாலும் பர்சனலாக ஒரே ஒரு ஒப்பீனியன் தான் எனக்கு இருக்குது. அது என்னன்னா, விடுதலை 1ம் சரி விடுதலை 2லையும் சரி மியூசிக் ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுச்சு. இளையராஜா நல்லா தான் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் இது என் மனசில் பர்சனலாக ஒன்று தோணிட்டு இருந்த விஷயம். அடுத்ததாக இந்த படத்தோட வசனங்கள் நிறைய இடங்களில் சூப்பராகவே இருந்துச்சு. அங்கங்கே ஓப்பனாக சில விஷயங்களை பேசியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அதுவும் குறிப்பாக கென் கருணாஸ் வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சீன் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த சீனில் எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக், எல்லா டெக்னிக்கல் விஷயங்களும் செம சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் இந்த படத்தோட பலம் தான். அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நான் எதிர்பார்த்த அளவு இல்லை, சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கென் கருணாஸ் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து 2-3 சீன்ஸ்க்கு அப்புறம் படம் அப்படியே டவுனில் போயிடும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அது வரைக்கும் படம் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் டோட்டலாக டவுனில் போய் கிட்டத்தட்ட செகண்ட் ஹாஃப் வர வரைக்கும் படம் ரொம்ப ஒரு மாதிரி தான் போணுச்சு. ஏன்னா அந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் சேதுபதி அவரோட ஃப்ளாஷ்பேக் வர ஆரம்பிக்கும். அந்த ஃப்ளாஷ்பேக் ஓவர் டோஸ் ஆன மாரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, செகண்ட் ஹாஃபோட screen play first half screen பிளேயோட கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு. கிளைமேக்ஸ் கிட்டலாம் ஓகே தான், நல்லா தான் கொண்டு போயிருந்தாங்க. அங்கே வர ஆக்ஷன் சீக்வன்சஸும் நல்லா தான் இருந்துச்சு. அந்த காட்டுக்கு நடுவில் போகிறப்ப வர ஷூட் அவுட் சீன், பட் அதுவும் ஓவர் லென்த்தாக எடுத்து கொண்டு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றிமாறன் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன Viduthalai part 2 part 1 விட சுமாராக தான் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. Second half screen play first ஹாஃபோட கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தில் வயலன்ஸும் இருக்குது, செக்ஷுவல் கண்டென்ட்டும் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் அடல்ட்ஸ் ஒன்லி படம் தான். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.